இப்போ கிராஸோடைய வளைவு வந்து அவங்களுக்கு ஏழை கால், அந்த ஏழை கால் வர்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டோம், வெட்டிட்டோம். இப்போ ஒன்றரை இன்ச்சு தும்பு சைடில் அது நம்ம தச்சு முடிச்ச உடனே அந்த ஏழை கால் வந்துடும். அதே மாதிரி முன்பக்கம் ஒரு சிலருக்கு வந்து கழுத்துக்கிட்ட லூஸ் அடிக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா ஒரு கால் இன்ச்சு இங்கே கிராஸ் பண்ணிக்கணும். பண்ணிட்டு இப்போ தச்சிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சுருக்கு அடிக்காது. கரெக்டாக நம்ம டாட் பிடிச்ச உடனே இந்த ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக வந்துடும். அடுத்து நீங்க இதை ஒரு தடவை வச்சு பார்த்துக்குங்க. ஷோல்டர் கரெக்டாக வச்சு இப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க் பண்ண இடத்துல கட்டிங்கோடைய இதெல்லாம் சரியாக வருதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே அக்யூரேட்டாக கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம மார்க் பண்ண அளவுக்கு கிராஸு நம்ம கரெக்டாக வந்துருச்சு. அதே மாதிரி கை பேக் தட்டு கிராஸ் நம்ம வெட்டியாச்சு. இப்போ அடுத்து பெல்ட்டு. பெல்ட் வந்து எப்பயுமே மேக்சிமம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வரும். ஏன் அது ஒரே மாதிரி வருதுன்னா ஒரே மாதிரி வர்ற மாதிரி நம்ம வெட்டுறோம், அதனால அப்படி வருது. இப்ப கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு நீங்க தும்பு வச்சுக்கோங்க. ஏன் இதை ஒன்றரை இன்ச்சு வைக்கிறோம்னா நம்ம இன்னொரு துணி கனமா கொடுக்கையில இந்த துணி வந்து உள்ள தெரியிற மாதிரி வச்சோம்னா கொஞ்சம் நீட்டா இருக்கும். அதே மாதிரி இங்க இருந்து மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இங்க அந்த கிராஸோடைய முன்பக்க அளவை கரெக்டா என்ன செய்யுங்க, மூன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மூன்றரை வைக்கிற இடத்துல ரெண்டே முக்கால் வைக்கணும். வச்சுட்டீங்கன்னா இந்த பள்ளம் வந்து கரெக்டா வந்துடும். அப்போ இங்க இருந்து நீங்க மூணு இன்ச்சுல இருந்து இங்க ஏழை காலுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அங்க இருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. கீழே ஆறே முக்கால் வைக்கணும். எட்டே முக்கால் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். அதாவது ஒன்றரை இன்ச்சு தும்பு, இங்கே அரை இன்ச்சு தும்பு கனெக்ட் பண்ணி வச்சுட்டு இதுல இருந்து அப்படியே கிராஸ் பண்ணி நம்ம எப்படி மார்க் பண்ணோமோ அதே அளவுக்கு நம்ம வெட்டிடணும். இப்ப தையலுக்கான கட் மார்க், இது ஃப்ரண்ட்டுக்கான ஒரு கட் மார்க், இது முன்பக்கத்துக்கான கட் மார்க்கு, இது அந்த டாட் வர்றதுல கட் மார்க்கு, இது தையல் வர்ற இடத்துல கட் மார்க்கு, இது சைட்ல தையல் வர்றதுல கட் மார்க். இந்த பட்டியோட இந்த மார்க்கெல்லாம் கரெக்டா இருந்தா தான் நம்ம தச்சு முடிச்ச உடனே இந்த சைட்லயோ இந்த முன்பக்கமோ எந்த இடத்துலயும் உங்களுக்கு மிஸ்டேக் வராது. இப்போ ஏன் வராதுங்கிறதா சொல்றேன். இப்போ இதை நீங்க மடிச்சிருவீங்க, அரை இன்ச்சு உள்ள போயிடும். அப்போ இங்க இருந்து இதை தைக்கும் போது ஆல்ரெடி உங்களுக்கு தச்சு முடியல கரெக்டா நமக்கு இந்த கிராஸ் கரெக்டா வந்துடும். இதை ஒரு அரை இன்ச்சு நம்ம குறைச்சி வைக்கிறதுனால நம்ம இப்படி கரெக்டா இப்படி தைக்கையில உங்களுக்கு பட்டி இப்படி தைக்கையில ஈஸியா வந்துடும். இந்த இடத்துல கூடுதலாவோ குறையாவோ இருக்காது, அக்யூரேட்டா வரும். ஒருவேளை சப்போஸ் கூடுதலா இருந்தது தைச்சதுக்கு அப்புறம் அப்படின்னா இந்த சென்டர்ல ஒரு டாட் போட்டுக்கோங்க. இந்த டாட் போடுறதுனால உங்களுக்கு இந்த துணி வந்து இழுவைக்கு வராம பர்ஃபெக்டா இருக்கும். இப்போ கையு ஃப்ரண்ட் பேக்கு பட்டி இப்போ வெட்டியிருக்கோம். இப்போ இந்த அளவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு, எனக்கு புரியல, இதுக்கு ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, எனக்கு வந்து இந்த இதுன்னா உங்களுக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க ஃபோன் போட்டு இதுல என்ன விவரம்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா இதுல உள்ள மிஸ்டேக்கோ இல்லை இதுல உள்ள உங்க குழப்பத்துல ஏதாவது ஏதாவது ஒரு புரியாம இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நான் விளக்கமா நான் சொல்லிடுறேன். மேக்சிமம் இந்த கட்டிங்குடைய இதுல வந்து பர்ஃபெக்டா அமையும். நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் இது கரெக்டா அமையும். இதுல ஏதாவது உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணும் வைக்கணும் அப்படின்னா அது உங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கோங்க. ஆனா அதுக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க வாட்ஸ்அப் நம்பர்ல இது என்ன டவுட்டுங்கிறத நீங்க தெள்ள தெளிவா கேட்டுக்குங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
அடுத்த லைவ் வரும்.
அடுத்த வாரம் வாட்ஸ்அப்ல லைவ்ல உங்களுக்கு நான் வந்து பேசுறேன்.
லைவ் லைவ்
நீங்க என்ன டவுட்னாலும் என்கிட்ட வந்து கேளுங்க.
டைம்
டைம் வந்து உங்களுக்கு ஒரு நாலு மணி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஒரு ஆறு ம நாலு மணிக்கு நீங்க கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு என்ன டவுட்னாலும் சொல்றேன். சுடிதாரோ பிளவுஸோ வேற எந்த ட்ரெஸ்ஸுனாலும் நான் வந்து உங்களுக்கு என்ன எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். நீங்க அதை வந்து பார்த்துக்குங்க. அதாவது இன்னொன்று வந்து நீங்க டவுட் கேட்டா தான் எனக்கு அது என்னங்கிறது எனக்கு புரியும். இன்னொன்று வந்து நீங்க நிறைய பேர் வந்து வந்து லைக் பண்ணாம கொஞ்சம் இதா பாக்குறீங்க, லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன டவுட்னாலும் தாராளமா கேளுங்க, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. எதுவும் நீங்க கேட்க கூச்சப்பட வேண்டியதில்லை. நீங்க தாராளமா கேளுங்க. அதுக்கு நான் தெள்ள தெளிவா உங்களுக்கு நான் முடிஞ்சதை நான் பதில் சொல்றேன். நன்றி. அதை போடுங்க, வருதான்னு பார்ப்போம்.
கேட்டுட்டீங்க. ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால நீங்க வந்து அடுத்த உங்க லைவ்ல வந்து நீங்க டவுட் கேட்கணும்னா அடுத்த கமெண்ட்ல சொல்லுங்க. அப்ப நம்ம லைவ் வருவோம். மாசம் லைவ் சொல்லுவாங்க. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.